பழம்பெரும் நடிகை radhabai வாழ்க்கை பயணம். நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, சற்று வட்ட வடிவமான தாய்மையின் அன்பை வெளிப்படுத்தும் அழகிய முகம், முகத்தில் கருணை வடிவான சின்னஞ்சிறிய கண்கள், பிரத்யேக குரல் வளம் என்று இந்த வர்ணிப்பு காரணிகளை எல்லாம் தன்னகத்தே உடையவர் பிரபல திரையுலக நாயகி குட்டி பத்மினியின் பாசமுள்ள தாயார், முன்னாள் அரசவை நாட்டிய தாரகை ஸ்வர்ணமுகி மற்றும் டி ராஜேந்தர் அவர்களின் மனைவி உஷா ராஜேந்திரனின் அன்பு பெரியம்மா, நடிகர் சிம்புவின் பெரிய பாட்டி, ஒரு வகையில் ஜெமினி கணேசனின் சம்பந்தி என்று அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே உடையவர். இதையெல்லாம் விட ஈரான் நாட்டின் பார்சி மொழி பேசிடும் வசதி படைத்த தாயாரின் மகள், தாயார் துணை கதாபாத்திரம், கலைஞர், நகைச்சுவை நாயகி, இது மட்டுமில்லாமல் சிகை அலங்கார நிபுணர் என்று கலை திறன்களை தன்னுள் கொண்டவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய radhabai அவர்கள் எங்கு பிறந்தார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் கலைத்துறைக்கு எப்படி யாரால் கால் பதித்தார், இவர் எதிர்கொண்ட சவால்கள்லாம் என்னென்ன, முத்திரை பதித்த திரைப்படங்களில் எவற்றிலெல்லாம் நடித்தார், எதனால் எவ்வாறு மறைந்தார் உள்ளிட்ட அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை நாம் தற்போது காண்போம். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 1932ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி எண்ணெய் வளங்கள் நிறைந்த ஈராக் நாட்டில் மெட்டல்தா மற்றும் ஜேம்ஸ் இந்த காதல் தம்பதியருக்கு பிறந்த மூத்த செல்ல மகள் மட்டுமின்றி பெரும் அரவணைப்பில் வளர்ந்த செல்வ மகள் தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகளின் நாயகி ரூத் என்னும் இயற்பெயருடைய radhabai ஆவார். இவருடன் அயலின், லீனா, டெர்ரி, ஜமால், கபால், ஜான், மேரி உள்ளிட்ட 13 தம்பி தங்கைகள் உடன் பிறந்தவர்கள் ஆவார். இப்பேற்பட்ட பெரும் குடும்பத்தின் மூத்த மகளாக பிறந்த ராதாபாயின் தாய் தந்தையரின் பின்னணி பற்றி அறிந்து கொள்வது இங்கே ரொம்ப அவசியமான ஒன்றாகும். தமிழகத்தின் சங்கம் வளர்த்த சிறப்புக்குரிய மதுரை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்த ராதாபாயின் தந்தை ஜேம்ஸ் அவர்கள் தனது பள்ளி படிப்பை மதுரையில் முடித்த பின்னர் கல்லூரி படிப்புக்காக சென்னை வந்து எக்மோரில் இயங்கி வரும் government school of industrial arts என்று அந்த காலங்களில் அழைக்கப்பட்ட கலைக்கல்லூரியில் மெக்கானிக்கல் பிரிவில் தேர்ச்சி பெற்று மதுரை திரும்பிய நிலையில் குடும்பத்தின் சூழல் காரணமாக பிரிட்டிஷார் இராணுவத்தில் வீரராக இணைந்திருக்கிறார். அதன் பின்னர் உலகப்போர் பெரும் பிரளயத்தை ஏற்படுத்திய வேளையில் பிரிட்டிஷ் இராணுவம் வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஈராக் நோக்கி பயணித்த வேளையில் வீரர்களில் ஒருவரான ஜேம்ஸ் அவர்களும் முதன் முதலில் ஈராக் மண்ணில் கால் பதித்திருக்கிறார்.
இவ்வாறு கால் பதித்தவருக்கு அங்கே காதல் பூக்கும் என்று அறிந்திருக்க வாய்ப்பு இல்லைதான். இதன் பின்னர் போர் முடிவுக்கு வந்த நிலையில் யுத்தத்தில் பங்கேற்றவர்கள் மீண்டும் தாய்நாடு செல்ல எத்தனித்த வேளையில் தந்தையுடன் சண்டையிட்டு இராணுவத்தில் இணைந்த ஜேம்ஸ் அவர்களுக்கு தான் மீண்டும் தமிழகம் செல்ல விருப்பம் இல்லாததால் இராணுவ அதிகாரி ஒருவர் உதவியுடன் தான் கற்ற படிப்புக்கான வேலையை தேடிய நிலையில் அவருக்கு அந்த வேலையும் கிடைத்துவிட பின்னர் ஈராக்கின் வாசரா நகரில் இயங்கி வந்த எண்ணெய் நிறுவனம் ஒன்றில் ஒப்பந்த தொழிலாளராக பணியில் சேர்ந்திருக்கிறார். ராதாபாயின் தந்தை ஜேம்ஸ் அவர்கள் இவ்வாறு பணி செய்து வந்தவருக்கு அந்த ஊரும் பிடித்து போய்விட்டது. அங்கேயே நிரந்தரமாக குடியேற வேண்டும் என எண்ணியவருக்கு மற்றொரு எண்ணமும் நனவாகும் வகையில் ஈராக் நாட்டின் பூர்வ குடியான பார்சி என்னும் பாரசீக மொழி பேசும் வசதி படைத்த கிறிஸ்தவ பெண்ணான மெட்டல்டாவின் அறிமுகம் கிடைத்த பின்னர் உருவான நட்பு காதலாக வளர்ந்து கடும் எதிர்ப்புகளையும் கடந்து அந்த ஊர் பாதிரியாரின் ஆதரவின் பேரில் திருமணத்தில் இனிதே முடிந்திருக்கிறது. இவ்வாறு இல்லற வாழ்வை ஈராக்கில் இனிமையுடன் ஆரம்பித்த ஜேம்ஸ் மற்றும் மெட்டல்டா தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக பிறந்த மூத்த செல்ல மகள்தான் ரூத் எனும் radhabai ஆவார். இதனைத் தொடர்ந்து 5 பிள்ளைகளை ஈராக் நாட்டில் பெற்ற பின்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட ஜேம்ஸ் அவர்கள் அதன் பின்பு தான் மரணித்தால் தனது தாய் நாட்டில் தான் மரணிப்பேன் என்ற கொள்கையின் பேரில் மனைவி மக்களுடன் மதுரை வந்துவிட இதனை அடுத்து தாய் மண்ணின் மருத்துவத்தால் நோயிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார். அதன் பின்னர் மளிகை கடை ஒன்றை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி வந்தார் ஜேம்ஸ் அவர்கள். இதனைத் தொடர்ந்து மற்ற பிள்ளைகளும் பிறந்துவிட இவ்வாறு பெரும் குடும்பத்தின் தலைவராக வலம் வந்த ஜேம்ஸ் மெட்டல்டா தம்பதியின் மூத்த மகள் ராதாவிற்கு நாட்டியம் கற்றுக்கொள்ள ஆசை பிறக்க அதன் பேரில் தனது தங்கை முன்முன் எனும் ரஞ்சனியுடன் இணைந்து நாட்டியம் கற்றுக்கொள்ள அவர் விளைந்திருக்கிறார். மேற்கண்ட radhabai அவர்களின் தங்கை ரஞ்சனி வேறு யாரும் அல்ல, பிரபல அரசவை நாட்டிய தாரகை ஸ்வர்ணமுகி மற்றும் டி ராஜேந்தர் அவர்களின் மனைவி உஷா ராஜேந்தர் அவர்களின் தாயார் ஆவார். அந்த வகையில் சிம்புவின் தாய் வழி பாட்டி இவர். இவ்வாறு நாட்டியம் கற்றுக்கொள்ள ராதாபாயும் ரஞ்சனியும் சென்ற வேளையில் திரைப்பட தயாரிப்பாளரான சக்கரவர்த்தி ஐயங்கார் தனது திரைப்படத்திற்கான நாயகியை தேடி வந்த நிலையில் ராதாபாயின் வசீகரமான தோற்ற பொலிவினால் அவர் ஈர்க்கப்பட்டு அவருடைய பெற்றோரின் கடும் எதிர்ப்பையும் சாந்தப்படுத்தி தன்னுடைய தயாரிப்பில் எம்.கே. தியாகராஜ பாகவதர் இணையாக ராதாபாயை நடிக்க வைத்து திரைப்படத்தை வெளியிட்டார். அந்த வகையில் radhabai அவர்களோடு ஏற்பட்ட நட்பானது பின்னர் காதலாக மலர்ந்து பெரும் எதிர்ப்புக்கு இடையே திருமணத்தில் இனிதே முடிந்திருக்கிறது.
இவ்வாறு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவரான ரூத் அவர்கள் வைணவ குடும்பத்தை சேர்ந்த சக்கரவர்த்தி ஐயங்காரை மணமுடித்த பின்னர் ராதாவாக மாறிவிட, பின்னர் காலத்தில் திரையுலகில் ராதா தோன்றும் வேளையில் ஜெமினி கணேசனால் வழங்கப்பட்ட அடைமொழி பெயராக radhabai என்று சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கிறார். மேற்கண்ட சக்கரவர்த்தி ஐயங்கார் radhabai தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக கீதா மற்றும் விஜயலட்சுமி என்ற இரு மகள்களும், வெங்கடேஷ் சக்கரவர்த்தி மற்றும் கிருஷ்ணா சக்கரவர்த்தி என்ற இரு மகன்களும், கடைக்குட்டி செல்ல மகளாக குட்டி பத்மினி என்ற இளைய மகளும் பிறந்தனர். இவ்வாறு மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக ராதாபாயின் இல்லற வாழ்வு இனிமையாக பயணித்த நிலையில் தொடர் திரைப்பட தயாரிப்பு நஷ்டம் காரணமாக MGM நிறுவனத்தில் கணவர் சக்கரவர்த்தி அவர்கள் மேலாளராக பணிபுரிந்து வந்த நிலையில் 5 பிள்ளைகளுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் வேறு வழியின்றி திரைத்துறையில் கால் பதித்தார் radhabai அவர்கள். இதன் அடிப்படையில் 1955 வெளியான டாக்டர் சாவித்ரி என்ற திரைப்படத்தில் செவிலியர் நிர்மலா கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தவரை தேடி நிறைய குணச்சித்திரம் மற்றும் துணை கதாபாத்திரங்கள் நாடி வர ஆரம்பித்தன. இது மட்டுமின்றி சிகை அலங்கார நிபுணராக தன்னை வளர்த்து கொண்ட radhabai அவர்களின் கைவண்ணத்தை பிரபல முன்னணி நாயகிகளான சாவித்ரி, பத்மினி, விஜயகுமாரி, KR Vijaya, Devika உள்ளிட்டோரின் திரைப்படங்களில் நாம் நன்கு காணலாம். சிகை அலங்கார நிபுணராக பயணித்து வந்த radhabai அவர்களின் வாழ்வின் பேரிடியாக கணவர் சக்கரவர்த்தி அவர்கள் வாத நோயினால் பாதிக்கப்பட பொருளாதார தேவைகள் அதிகரிக்க வேறு வழியின்றி தனது கடைக்குட்டி செல்லமகளான குட்டி பத்மினியை திரையுலகில் குழந்தை நட்சத்திர நாயகியாக அறிமுகப்படுத்தினார் radhabai அவர்கள். இவ்வேளையில் மூத்த மகளான கீதா அவர்களின் வசீகர தோற்ற பொலிவை கண்ட திரையுலகம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இணையாக தோன்ற வைக்க முயல அந்த வாய்ப்பினை முற்றிலும் நிராகரித்திருக்கிறார். கதாபாத்திர கலைஞராக SS Vasan Gemini studio நிறுவனத்தின் ஒப்பந்த கலைஞராக தொடர ஆரம்பித்த radhabai அவர்கள் MGR உடன் தாய் சொல்லை தட்டாதே, விவசாயி, நல்ல நேரம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், சிவாஜி கணேசனுடன் இருவர் உள்ளம், படித்தால் மட்டும் போதுமா, குறவஞ்சி, பார் மகளே பார், கை கொடுத்த தெய்வம், தெய்வ பிறவி, கப்பலோட்டிய தமிழன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், விஜய நிர்மலாவுடன் உயிரா மானமா, அஞ்சலி தேவியுடன் என்னதான் முடிவு, TVS Durairajan ஆயிரம் காலத்து பயிர், MP ராஜமாவுடன் வாழ்க்கை வாழ்வதற்கு, சரோஜா தேவியுடன் மனமுள்ள மருதாரம், ஜெமினி கணேசனுடன் ஏழை பங்காளன், SS ராஜேந்திரனுடன் வானம்பாடி, AVM ராஜேந்திரனுடன் தெய்வ சங்கல்பம் என நடித்து வந்தவர் கே சாரங்கபாணியின் மனைவியாக பணமா பாசமா சின்னஞ்சிறு உலகம் என தோன்றி தாயார் கதாபாத்திர கலைஞராக நடித்து வந்தார். 1964இல் CV Sridhar இயக்கத்தில் வெளியான முழு நீள நகைச்சுவை மற்றும் கலர்ஃபுல் திரைப்படமான காதலிக்க நேரமில்லை என்ற படத்திலும் வாசு என்னும் முத்துராமனின் தாயார் சச்சிதானந்தம் என்னும் PS ராகவனின் மனைவியாக தோன்றி குறைவான காட்சிகளாயினும் மனம் நிறைவாக நடித்திருப்பார். தொடர்ந்து 1967இல் AC Tirulokchandar AVM நிறுவனத்தின் பிரம்மாண்ட ஜனரஞ்சக வெற்றி படைப்பான அதே கண்கள் என்ற திரைப்படத்தில் KD சம்பந்தம் அவர்களின் மனைவியாக ஜூலி கிருஷ்ணனின் தாயார் ரோசி கதாபாத்திரத்தை ஏற்று ஆங்கிலோ இந்தியன் வேடத்தில் நகைச்சுவை விருந்தே படைத்திருக்கிறார். மேற்கண்ட நகைச்சுவை கூட்டணியில் நாகேஷுடன் இணைந்து படைத்த காமெடி காட்சிகள் இன்று வரை உலகம் மறக்க முடியாத அல்டிமேட் ரகங்கள். இவ்வாறு தமிழ் திரையுலகில் தாயார் கதாபாத்திர கலைஞராக ஜொலித்து வந்த radhabai அவர்கள் தமிழை விட அதிக தெலுங்கு திரைப்படங்களில் தோன்றியவர் என்ற பெருமைக்குரியவர் ஆவார். தெலுங்கு துறை நன்கு இவரை பயன்படுத்தி கொண்டது என்றே நாம் கூற வேண்டும். இவ்வாறு தமிழ், தெலுங்கு மட்டுமின்றி ஹிந்தி திரையுலகிலும் நடிப்பில் முத்திரையை நன்கு பதித்து வந்த radhabai அவர்கள் கமல்ஹாசனின் ராஜபார்வை, சத்யராஜுடன் உடன்பிறப்பு என தோன்றி சிறப்பித்து வந்தார். அர்ஜுன் நடிப்பில் வெளியான ஜென்டில்மேன் என்ற திரைப்படத்தில் அப்பளம் தயாரிக்கும் மாமி கதாபாத்திரத்தை ஏற்று நகைச்சுவை கலாட்டா செய்திருப்பதுடன் கதையின் திருப்பு முனையையும் ஏற்படுத்தியிருப்பார். இதனை தொடர்ந்து அஜித்தின் வாலியில் தோன்றியவர் அவள் வருவாளா என்ற திரைப்படத்தில் அஜித்தின் பாட்டியாக தோன்றி வெண்ணிறாடை மூர்த்தியுடன் காமெடி காட்சியில் கலக்கி இருப்பதுடன் ருக்கு ருக்கு ருக்குமணி என்ற பாடலில் இளைய தலைமுறையினருக்கு ஈடாக நாட்டியமாடியபடி ரசிகர்களை கவர்ந்திருப்பார். இயக்குனர் மணிரத்னத்தின் அஞ்சலி, பாம்பே உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் தோன்றிய radhabai அவர்கள் VK Ramasamy இணையாக பேபி என்ற கதாபாத்திரத்தில் அக்னி நட்சத்திரம் என்ற திரைப்படத்தில் வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். விஜயுடன் பூவே உனக்காக, ரகுவரனுடன் ஆகா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் முத்திரை பதித்திருப்பார். பழம்பெரும் குணச்சித்திர நடிகைகளான பண்டரிபாய், சுந்தரிபாய் போன்ற நடிகைகளைப் போன்று ராதாவை radhabai என்று ஜெமினி கணேசன் அழைக்க ஆரம்பித்தார். பின்னர் காலத்தில் தனக்கு சம்பந்தி முறை ஆவார் இந்த radhabai என்று ஜெமினி கணேசன் நினைத்திருக்க வாய்ப்பு இல்லைதான். ஜெமினி கணேசன் புஷ்பவல்லி காதல் தம்பதியினருக்கு பிறந்த மகன் அவர்களைத்தான் ராதாபாயின் இரண்டாவது மகள் விஜயலட்சுமி அவர்கள் மனம் புரிந்தார். அது மட்டுமின்றி கலை உலக முன்னோடிகளான VN Janaki, Pushpavalli, Sandhya, MG Rajamma உள்ளிட்டோரின் நெருங்கிய தோழியாகவும் radhabai அவர்கள் விளங்கி வந்தார். radhabai அவர்களின் காஃபிக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மனோரமா, சிரஞ்சீவி உள்ளிட்ட எண்ணற்ற கலைஞர்கள் பிரியமானவர்கள் ஆவார். radhabai அவர்களின் அன்பு மகள்களான கீதா மற்றும் விஜயலட்சுமி ஆகியோர் கலை உலகில் துளியும் பயணிக்காமல் தங்களது குடும்பத்துடன் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றனர். இளைய மகள் குட்டி பத்மினி அவர்கள் மட்டும் ராதாபாயின் கலை வாரிசாக வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையில் கலை நாயகியாக மட்டுமின்றி சிறந்த தயாரிப்பாளராகவும் இவர் முத்திரை பதித்து வருகிறார். radhabai மகன்களில் ஒருவரான வெங்கடேஷ் சக்கரவர்த்தி அவர்கள் இயக்குநராக கால் பதித்தது மட்டுமின்றி ஹைதராபாத் திரைப்பட கல்லூரி முதல்வராக பதவி வகித்தும் வந்தார். மற்றொரு மகனான கிருஷ்ணா சக்கரவர்த்தி அவர்கள் தற்போது மும்பையில் ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக சாதித்து வருகிறார். இப்பேற்பட்ட கலை பின்புலமும் சிறப்பு உடையவரான அம்மா radhabai அவர்கள் வயது முதுமை மற்றும் உடல்நல குறைவு காரணமாக 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி கலை உலக பயணத்திற்கும் தன்னுடைய இந்த உலக வாழ்க்கை பயணத்திற்கும் முற்று தரும் வகையில் தற்போது உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் தன்னை நாடி வந்தோருக்கு இல்லை என்று கூறாமல் உதவிகளையும் உணவினையும் வாரி வழங்கிய கருணை மனம் படைத்த ரசிகர்களின் மனதில் என்றும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பழம்பெரும் நடிகை radhabai அவர்களின் இந்த நினைவுகள் இந்த திரைவானில் என்றைக்கும் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து. நன்றி, வணக்கம்.